வணக்கம் உறவுகளே, சாவித்திரி அத்தைங்க வீட்டுக்கு வந்துட்டுங்க. அத்தை பார்த்தீங்க அப்படின்னா காட்டு பொருள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அத்தை என்னென்னங்க கொண்டு வந்திருக்கிறீங்க காட்டு பொருள் எல்லாமே?
சாமி சாமி முடக்கத்தாங்கரைக்கு ஆப்பர் சொன்னாங்க, கொண்டு வந்துக்கிறேன்.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. ஓ முடத்தங்கீரை, ஓ கீழா நெல்லின்னு சொல்லிக்கிறாங்களா?
கீழே நல்லி கீழே நெல்லிக்கு சொன்னாங்க, கொண்டு வந்துக்கிறேன்.
சரிங்க அத்தை. அப்புறம் அது போங்க அத்தை, இது வந்து பெரிய பொன்னாங்கண்ணிங்க.
பெரிய பொண்ணாங்கன்னு சாமி.
மக்களே இங்கே பாருங்க, பெரிய பொன்னாங்கண்ணிங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லது பாருங்க. இதெல்லாமே கிடைக்காத கீரைங்க. நிறைய வந்து டவுனுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு தெரியுறது இல்லைங்க. நீங்கள் மற்ற கீரைகளை சாப்பிட்ற காட்டிலுமே இந்த மாதிரியான சீசனுக்கு வர்ற கீரைகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா உண்மையாலுமே உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓடியே போயிருங்க.
இது தண்டங்கீரை, இது நெய் பொண்ணாங்கன்னு
இங்கே பாருங்க, தண்டு கீரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் நெய் பொன்னாங்கண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கேட்ட ஃபேவரட் கரிசலாங்கண்ணிங்க.
கரிசலாங்கண்ணி
பாருங்க, அத்தை மாதிரி வந்துட்டு காடு சுற்றி கீரைகள் கொண்டு வர முடியாது. அது போங்கத்த.
எலுமிச்சங்காய் வாங்கிட்டு வந்துக்கிறேன் சாமி.
சரி சரி சரிங்க.
அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு, கொழுமிச்சங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு.
எலுமிச்சங்காய் வாங்கி சரிங்க சரி சரிங்க அத்தை. கொழுமிச்சங்காய் இங்கே பாருங்க மக்களே, கொழுமிச்சங்காய்ங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஊறுகாய் போட்டு வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு வருஷ கணக்காக கூட வச்சு சாப்பிட்லாம், கெடாது. பாருங்க, சரிங்களா? சரி அத்தை, சரி அத்தை, சரி அத்தை. நாளைக்கு எல்லாம் நம்ம சந்தைக்கு வர்றது கடைக்கு. சரி அத்தை, வர சொல்கிறேன்.
இன்னும் வாழைக்கு சுக்குட்டி கீரை இதெல்லாம் வரல சாமி.
ஆமாத்த, அது அப்பனதுமே ஆமாத்த, ஒன்றும் வர மாட்டேங்குது அத்தை.
அதெல்லாம் வந்துடுது. முருங்கைக்கீரை. ஆ ஆ பாய் சாமி.
எதோ இப்போ தான் ஆண்டு புண்ணியத்தில் மழை பெய்யுது, எதோ வரட்டத்தை. சரி அத்தை, பாய் பாய் பாய்.